வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. பத்து வருஷம் ஆனவங்க ஆதாரை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பற்றின முழு தகவல் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட ஆதார் எடுத்து பத்து வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறங்கிற அப்படி முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட TRUSTY UPDATES எல்லாம் யார் யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணினா இந்த ஆதார் வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த ஆதார் வெப்சைட்டில் வந்து ஆதார் நம்பரும் கீழே கேப்சாவும் கேட்டிருப்பாங்க. அதில் கேட்டிருக்க டீட்டெயிலை டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. உங்களோட மொபைலுக்கு ஒரு ஆறு டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். வர்ற ஓடிபி அதில் டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் document update, download Aadhaar, address update அப்படின்னு சொல்லி நிறையா ஆப்ஷன்ஸ் அதில் வரும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து ஆதார் அப்டேட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆதார் கார்டில் நீங்கள் இது வரைக்கும் என்ன சேஞ்சு என்ன டேட்டில் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற முழு டீட்டெயிலும் அதில் ஷோ ஆகும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து நியூ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அந்த நியூங்கிற ஆப்ஷன் தான் நீங்கள் ஆதார் கார்டு எடுத்த டேட்டு. அந்த டேட்லேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு பத்து வருஷம் கம்ப்ளீட் ஆகிருந்துச்சுன்னா நீங்கள் ஆதார் கண்டிப்பாக ரெனியூவல் பண்ணணும். அப்படி ஆதார் எடுத்து பத்து வருஷம் கம்ப்ளீட் ஆனவங்க I D proof, address proof original வந்து ஆதாரில் இருக்கிற மாதிரி சேமஸ் இருக்கிற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட் அப்டேட்டுங்கிற ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும். இது எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவல் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டுருக்குறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ யாராருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, இன்னும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.